நன்றி வணக்கம் நான் வந்து ராஜஸ்தான் ஓப்பான் சொல்லிடுறேன் ராஜஸ்தான் தெலுங்குந்தான் இங்கே தான் சிங்கராஜா கூட தான் வீடுண்ணா ராஜஸ்தான் தெலுங்குந்தான் ஏன்னா வச்சு இங்கே வச்சுண்ணா நான் வச்சு மாவட்டத்துலேயே தெலுங்கு வாழை மெஜாரிட்டி உண்டாம் ஓகேண்ணா ராஜம்மா ராஜா மாலை வச்சு மாவட்டம் விருதுநகர் மாவட்டம் இல்லை மனவரும் விருதுநகர் மாவட்டமே தென் மாவட்டம் மெஜாரிட்டியான வச்சு மனுஷன் தெலுங்குவாள் ஆனால் தெலுங்கு வாழ்க்கை இப்படி மனவாள சேஷா தமிழ் வாழை நேசிச்சாரா தெலுங்கு வாழ்க்கா அக்க ஆச்சரிய உண்டே தெலுங்கு வாழை ஓங்க சொந்த கூட ஓங்கோலே தெலுங்கு வாழை அக்க உண்டா தெலுங்கு வாழ் சேரா ஆங்கு வாழ்க்கை தமிழ் வாழை தெலுங்கு வாழ அட்டை ஆச்சு உங்க ஏழு எடுத்து தனியாக அடுத்ததான் தெலுங்கு வாழ்க்கை கஷ்டப்படுற கஷ்டப்படு கர்நாடக வச்சி ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை வச்சு கன்னாடகாவில் இச்சு அணிந்தாரு அதுக்கிட்ட கண்ணட கன்னடிக்கா வாண்டு அப்படின் தமிழ் வாண்டி மற்ற மாற்றத்துல நின்று கூட பணிசேசியாரு கன்னடிக்கா வச்சு வெளி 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 ஸ்டேட்டுக்கோ போய் வெளி வெளிநாட்டுக்கோ போண்டு இதை கன்னட கன்னாடகாவில் உண்டு கன்னடிக்கா வாண்டு வெளி ஸ்டேட்லாம் வெளிநாட்டு நின்று ஒன்றுண்டு சரியான வேண்டாம் ரெண்டு கூடு சதீன வாண்ட் ரெண்டு கூட மூணு கூட போட்டு அப்படே மதுரை சிவில் பண்ணினாலும் சரி சின்ன சின்ன பண்ணாலும் சரி தோணுமே வெளியூருக்கு போய் கன்னட் பழி செய்கிறார் சட்டி சரி இப்ப தெலுங்கு உண்டாரு தெலுங்கு பணிச்சியால முழுமையா கிடையாது எதுவுமே செய்யாது செய்யாரு அன்றை வாழ்வாள் உண்டேதே அதை பற்றி தெரியாது தமிழ் வாழை சேர்ச்சி செய்யறது சரி தெலுங்கு வாழும் அதுவும் செய்யாது எதுவுமே கிடையாது இப்போ மிருகங்க மாவட்டம் என்ன மாவட்டம் முழுக்க இந்த வச்சு உள்கடங்க போய் எத்திராவது தெலுங்கால் மெஜாரிட்டி ஒன்று தெலுங்கால ஆச்சு தேசிச்சாடா கிடையாதுக்கா மன வாழ்வாள் வெள்ளக்குலேயே கஷ்டப்படுகின்றாரு

கவர் கவர்மெண்ட் பண்ண உண்டு போச்சுமே அது துட்டு உண்டேவா துட்டு போத்துரு பசதி உண்டே வாழ் வாய்ப்பு உண்டே வாள் கமிஷன் போற்றுரு ஆனால் கூட உண்டாரு ஆனால் பனிரிச்சாரா கிடையாது அந்த செய்யாது உண்டே வாழ் பந்திரு என் மாதிரி வாழும் திண்டுட்டு நேரமே ஒன்று வந்த நான் அந்த விளையாண்டு போய் கஷ்டப்படு உண்மையாக அந்த விளையாட்டுல நானும் விளையாட்டுல முடிச்சிச்சான் எந்த கஷ்டப்படும் வெளிநாட்டில் போய் வந்து உள்நாட்டில் பணி செய்துதான் பணி ஏற்பாடு செய்ய கவர்மெண்ட் பண்ணி வாங்கி பணி ஏற்பாடு செஞ்சு கவர்மெண்ட் பண்ணுறேக்கா கவர்மெண்ட்டேக்கா கண்ணடிக்கா சேசிக்கா கண்ணிக்கா வாண்டிக்க பனி காவலச்சு கண்ணடிக்கா வாங்க வச்சு வெளிநாட்டுல போய் வெளியூர்ல வெள்ளாட்டு வெளியூர்ல பணி செய்யுது சதீன வாண்டி மட்டும் போனேன் பணியோ சித்தா பணியோ ட்ரைவர் பணியோ கார்பரேட்டர் பண்ணியோ தோணு போ கண்ணிக்கா வாண்டு கூலி பணிக்கு வெள்ளாடுவோம் வெளியூருவோ போகணுன்னு பணி சேர்ச்சிதான் கண்ணடிக்கா கர்நாடக பணிச்சே வாழ் கூட தமிழ் வாழை ஹிந்தி வாழை அக்கடி உண்டே பணிச்சேரா கட்டடம் செய்ய ட்ரைவரம் செய்ய அன்னி தமிழ் தமிழ் வாழை ஹிந்தி வாழ்க்கு தமிழ் வாழ் மெஜாரி கண்ணடிக்கே வியசாயம் செய்ய அது பிரதான தொழில் தானே சட்டம் எடுத்து வச்சிந்தாண்டிதா மனிதா எதுவுமே கிடையாது தமிழ் வாழ்க்கை அக்கி கேக்கா தமிழ் வாழும் பணி எதுவுமே கிடையாது வாழ்வாள் பார்த்தீங்கன்னா தினச்சு போதா அது ஊன் பாடி தின அந்த

அதே உண்மை மரிச்சு முக்க சூண்டா அதே மாதிரி மா கட்சியில வச்சு தெலுங்கு வாழ தமிழ் சூடவும் தெலுங்கு தமிழ் பிரிச்சு மா சூடவும் போய் சீமந்த போய் உண்டே உன்ட்டா அண்ணன் சூச்சி நான் பொய்யன்னு மனதே போதும் மரியாதைப்பாச்சு கொள்கை போட்டு நேரம் வீட்டிலேயே மரியாதை அண்ணன் செப்புன்னு அண்ணன் சூசி போய் போத்த செப்பு அண்ணன் அப்போ தெலுங்கு வாங்கப்பா இன்னும் கொஞ்சம் பொறுப்பு ஏன்டா தாவி ஏன்டா இங்க தான் தமிழ் வச்சு பார்த்தா கிடையாது உங்க தெலுங்குன்னு மனசு அதே பார்த்தா சீமா அதே மா கட்சி பிற மொழியை கட்சி அப்படியே பிறமொழிக்கு எதிரான கட்சி தான் கிடையாது நம்ம கட்சி அண்ணன் அப்படி கிடையாது பிறமொழி அண்ணனும் கிடையாது கட்சியில யாரும் கிடையாது ஆதரிப்பாங்க பிறமொழியை வந்திருக்கானா அப்பா வந்திருக்கான்ப்பா பிரியவங்க வந்திருக்கான்ப்பா இவ்வளோ தான் பஸ்டே கொடுக்குறதுன்னு சொல்லுவாங்க அதான் கட்சி அதான் கட்சி அதான் நன்றி வணக்கம்